கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஒரு நல்ல காலை தினத்திலே உங்களை சந்திப்பதிலே ஆண்டவருக்கு மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இந்த காலை வேளையிலே ஆமையின் தியானத்திற்காய் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எப்பொழுது இந்த காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில நடக்கும் என்று சொன்னால், ஆமென் ஸ்தோத்திரம், அதனுடைய முந்தின வசனங்களை வாசிக்கும் பொழுது ஆண்டவருக்கு பிரியமாய் உபவாசிக்கிற ஒரு தேவனுடைய பிள்ளையை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென் ஸ்தோத்திரம். ஆண்டவருக்கு உகந்த உபவாசத்தோடு, ஆண்டவர் பிரியப்படுகிற விதமாய் உபவாசத்தோடு ஆண்டவருடைய சமூகத்திலேயாய் ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்திருக்கிற தேவ பிள்ளைகளை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், சுகவாழ்வு துளிர்க்கும், நிச்சயமாக உங்கள் நீதி உங்களுக்கு முன்னால் செல்லும், கர்த்தருடைய மகிமை உங்களை பின்னாலே காக்கும். ஆண்டவருடைய மகிமை நம்மை பின்னால் இருந்து நம்மை காக்கக்கூடியது என்று இந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் பகலிலே மேக ஸ்தம்பத்தினாலும் இரவில அக்னி ஸ்தம்பத்தினாலும் ஆண்டவர் அவருடைய பிரயாணங்களிலே கர்த்தர் கூட இருந்து ஆண்டவர் பாதுகாத்தார். ஆமை, எவ்வளவோ வனாந்தரத்தின் சூழ்நிலையிலே மாறுபட்ட அனுபவங்கள் அவருடைய ஜீவியத்திலே கடந்து வந்தாலும் அந்த தேவ மகிமையானது அவர்களை பகலிலும் இரவிலும் பாதுகாத்து நடத்தினது. இஸ்ரவேலை காக்கிற தேவன் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை என்று நம்முடைய பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. பிரியமான தெய்வ பிள்ளைகளை, நம்முடைய ஆண்டவர் நம்மை காத்து நடத்துகிறவர். தேவ மகிமை நம்மோடு கூட இருக்குமானால் நம்முடைய எல்லா காரியங்களிலும் ஒரு பாதுகாப்பு நிச்சயமாய் இருக்கும். அவருடைய மகிமை நம்மோடு நம்ம நம்ம பின்னாலேயே இருந்து நம்மை காக்கக்கூடியது, நம்மை பாதுகாக்கக்கூடியது என்பதை தான் இந்த வார்த்தைகள் நமக்கு சொல்லுகிறது. தேவ மகிமை நிச்சயமாக நாம் அனுபவிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். தேவ மகிமையின் பிரசன்னத்தினாலே வழி நடத்தப்படுகிறவர்களாய் இருக்க வேண்டும். தேவ மகிமை நம்முடைய வாழ்க்கையில நம்ம கூட இல்லைன்னா நிச்சயமாய் ஒரு பாதுகாப்பை நம்மால் சுதந்திரித்துக் கொள்ள முடியாது. கர்த்தருடைய மகிமை இந்த நாளிலும் இந்த டிவோஷன் வார்த்தை கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, நிச்சயமாய் உங்கள் பின்னாலே இருந்த அந்த மகிமையானது உங்களை பாதுகாத்து நிச்சயமாய் ஆசீர்வாதமான பாதைக்கு நடத்தக்கூடியது மட்டுமல்ல, தேவ ராஜ்யத்திற்கும் ஆமென் ஸ்தோத்திரம் உங்களை நடத்தக்கூடியது என்பதை மறந்துவிட வேண்டாம். இந்த மகிமையை இந்த நாட்களில் நாம் வாஞ்சிப்போமா? கண்களை மூடுவோம். எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, உம்முடைய மகிமை எங்கள் பின்னாலே இருந்து எங்களை காக்கும் என்று நாங்கள் வேதத்துல பார்த்தோமே. ஏசப்பா, இந்த நாளிலும் கூட உம்முடைய மகிமையை நாங்கள் வாஞ்சிக்கிறோம். உம்முடைய மகிமையை நாங்கள் ஒருபோதும் எங்கள் வாழ்விலே நாங்கள் இழந்து போகாதபடிக்கு உம்முடைய மகிமையை நாங்கள் எப்பொழுதும் பெற்று அனுபவிக்கிற ஒரு தேவ மக்களாய் நாங்கள் காணப்பட கிருபை தாரும். உம்முடைய மகிமை எங்கள் பின்னாலே இருந்து எங்களை காக்கக்கூடியது. இந்த உலகத்தில் எவ்வளவோ ஆபத்துகள், தீங்குகள் இந்த உலகத்திலே பல இடங்களிலே சம்பவிக்கும் போது உம்முடைய மகிமை எங்களோடு இருந்து இப்படிப்பட்ட ஆபத்துகளுக்கும் தீங்குகளுக்கும் கர்த்தர் விலக்கிக் கொள்ளுங்கப்பா. இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகளை கர்த்தருடைய மகிமை வழி நடத்தட்டும். ஆமீன். உள்ள ஒவ்வொரு நிமிஷங்களும் உம்முடைய மகிமை உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து ஒவ்வொரு ஜனத்தையும் சமாதானத்தின் பாதையில நடத்துங்கப்பா. அவங்க தேவைகளை சந்திங்க, அவங்க காரியங்களை நன்மையா வாய்க்க பண்ணுங்க. ஒரு குறைவும் இல்லாதபடி தேவன் தம்முடைய பிள்ளைகளை நிறைவாக நடத்துங்க. நிறைவானது வரும் பொழுது குறைவானது விலகி போகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே. ஆண்டவரே, ஆமேன், குறைவில் நிறைவு வெளிப்படட்டும், குறைவு அப்படியே நீங்கி போகட்டும். பரிசுத்த ஆண்டவர் உதவி செய்யுங்க. ஒவ்வொருவரையும் சுகத்தோடும் பலத்தோடும் பத்திரமாய் தேவன் பாதுகாத்து நடத்தும். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.